யாழ் நல்லூர் முன்றலில் ஒன்று திரண்ட ஆசிரியர்கள். இன்றைய தினம் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் மே தின பேரணியும் கூட்டமும் நடைபெற்றது. முன்னதாக நல்லூர் கிட்டு பூங்காவில் 9 மணியளவில் ஒன்று கூடிய ஆசிரியர்கள் காலை 9:45 மணிக்கு நல்லூர் ஆலய வீதியில் இருந்து பேரணியாக சென்று கிட்டு பூங்காவை சென்றடைந்தனர். இப்பேரணியில் வடமாகாணத்தின் பல பகுதிகளிலும் இருந்து பல நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் கலந்து கொண்டதுடன் சகோதர மொழி ஆசிரியர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இப்பேரணியின் போது அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டை நீக்கி 2/3 சம்பள படிநிலையை வழங்குதல், அதிபர் ஆசிரியர்கள் எதிர்நோக்கும் பதவி உயர்வு மற்றும் தடைதாண்டல் தாமதங்களுக்கு தீர்வை வழங்குதல், ஆசிரியர்களுக்கான வினைத்திறன் தடைதாண்டல் இதவடிவம் மற்றும் தொழில்வாண்மை பிரச்சினைகளுக்கு 2024-12-31 வரை இடைக்கால தீர்வை வழங்குதல் போன்ற பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து பல அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நல்லூர் கிட்டு பூங்காவில் இடம்பெற்ற கூட்டத்திலும் ஆசிரியர் சங்க உறுப்பினர்கள் உரையாற்றினார்கள். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் உள்ளிட்ட சங்கத்தின் மத்திய செயற்குழு உறுப்பினர்களும் தமது கருத்துக்களை இக்கூட்டத்தில் வழங்கியிருந்தார்கள்.
வழங்கு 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 உறுதிப்படுத்து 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 நீக்கு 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 வழங்கு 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 அதிகரி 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 வழங்கு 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 வழங்கு.
நிவர்த்தி செய், நிவர்த்தி செய்.
உறுதிப்படுத்து, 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 உறுதிப்படுத்து. வழங்கு, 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 வழங்கு.
போராட்டங்களை முன்னெடுத்து வெற்றி பெற்றே தீருவோம் என்று இந்த சந்தர்ப்பத்தில் உறுதி போடுகின்றோம். உழைக்காத உள்ளமும் எழுதாத பேனாவும் தமது தொழில் வர்க்கத்திற்காக போராடுபவர்களும் எதனையுமே சாதித்ததாக வரலாறு இல்லை. எனவே இந்த சந்தர்ப்பத்திலே தொடர்ச்சியாக நாம் அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிடமும் ஆட்சியில் உள்ளவர்களுக்கும் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கும் எமது உரிமைகளையும் எமது கோரிக்கைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றியே தீர்வோம் என்று.
ஒரு பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளுக்குள் இந்த அதிபர்கள் ஆசிரியர்கள் முகம் கொடுத்து வருகின்றோம். இலங்கை முழுவதுமான ஆசிரியர்கள் அவ்வாறான பல்வேறு சிக்கல்களையும் இடர்களையும் எதிர்கொண்டு வருகின்றோம். அதில் ஒவ்வொரு பேச்சாளர்களும் அந்த விடயங்களை அடிக்கோடிட்டு பேச இருக்கிறார்கள். நான் அதில் ஒரு சில விடயங்களை உங்கள் முன் நிறுத்தி பேச இருக்கின்றேன். உண்மையிலேயே இந்த மே தினம் எங்களுக்காக, இந்த மே தினம் என்பது எங்களுடைய தொழிலாளர்கள், உலக தொழிலாளர்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்து போராடியதன் விளைவாக எங்களுக்கு கிடைத்ததுதான் இந்த மே தின நன்னாள். இன்று கூட நாங்கள் அனைவருமே அதிகாரிகள் முதல் ஆசிரியர்கள் வரை சகலருமே தொழிலாளர்கள் தான். ஆனால் நாங்கள் இதை மறந்து இந்த மே தின விடுமுறையில் நாங்கள் பாடசாலைகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம் பல அதிபர்கள். அதற்கு துணையாக பல ஆசிரியர்களும் அதிகாரிகளும் துணை போகின்றார்கள். பாடசாலைகளிலே பல போட்டிகளும் பல விழாக்களும் இந்த மே தின விடுமுறையில் நடைபெறுகிறது. உண்மையிலேயே நாங்கள் இந்த தொழிலாளர்களுடைய எங்களுடைய இந்த உரிமைகளுக்காக நாங்கள் கோரிக்கை விடுப்பதற்கான, தொடர்ந்து போராடுவதற்கான ஒரு தினமாகவே நாங்கள் இதை கருத வேண்டும். எனவே அந்த தினத்திற்கு முரணாக செயற்படுகிறவர்கள் அனைவரும் எங்களுடைய அடிப்படை வசதிகள், உரிமைகள் அனைத்திற்கும் முரணாக துணை போகின்றவர்களாகவே நாங்கள் கருத வேண்டும்.
அமர்ந்திருக்கின்ற இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் மத்திய செயற்குழு தோழர்களுக்கும், கிராமிய உழைப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் எஸ். இன்பமணன் அவர்களுக்கும், இன்னும் எங்களுடைய ஆசிரியர் தோழர்களுக்கும் எங்களுடைய இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய மே தின நிகழ்விலே நாங்கள் உழைப்பாளர் வர்க்கத்தினுடைய அந்த கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இந்த மே தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.